கீழே விழுவதில்ல, ஒரிஜினல் சிக்கு தானே. எங்க திரும்ப மாட்டேங்குது பாய். பாய் எல்லாம் திரும்ப தானே
எப்படி திருப்ப நீ? லூசஸ்.
லூசை பாய். இதெல்லாம் ஃப்ரீ கொண்டாடல, லேசுகள் திருப்பி மாதிரியா பிள்ளைங்க மட்டுமே தான்.
கைட்டு தூக்க கைட்டு தூக்கலன்ட்டு தூக்க போயிட்டு.
இல்ல லப்பரா என்னன்னு பார்த்தாங்க.
நம்மளாம் வீடியோ காரர் பாய், நம்மளும் வீடியோ காரல.
அதுக்காக இல்ல, அதே மாதிரி இந்த உள்ள விளக்கிற மாதிரி போறதுக்காக உள்ள போல் இல்லாம குடும்ப மாதிரி இருக்கிற அந்த விஷயமா அது லப்பர் இல்ல. அது ரோட்டு தெரியுதா?
தாமரை
ரோட்டு தெரியுதா?
லட்சுமணன் சொன்னா லட்சுமணன்
ஹலோ, இதெல்லாம் சின்ன சின்னதா இருக்குல்ல, வெங்காயம் தாமரை.
பேட்டி அவரு
இறக்கி விடுவாராங்களா அங்க நம்மள இறக்கி விடுவாரா?
குட்டி இங்க பாரு, வருதுண்ணா இங்க
கூட தான் சொன்னோம்.
பாரு, இதான் இதுதான் வந்து வரதராஜ சாமிகள்.
பாருங்க.
இதுதான் வரதராஜ சாமிகள். இது சத்திரிய சாமிகள். பாரியா கௌதம் சாமி இங்க தள்ளி விட்டலான்றாரு.
வணக்கம்.
ஆ
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொச்சியில் இருக்கக்கூடிய துறைமுகம்.
வேண்டாமா? கௌ- கௌதம் சாமி இங்க தள்ளி விட்டலான்றாரு.
கொச்சி துறைமுகம் கப்பல் இருக்குது, கடல் இருக்குது, தண்ணி இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா இது
அதோ அதோட மன சுப்பிரமணியன் இருக்காங்க.
குட்டி தீவு இருக்குது, வெங்காய தாமரை இருக்குது தண்ணியில.
சுப்பிரமணியன் சுப்பிரமணியன் இருக்காங்க பக்கத்துல.
சுப்பிரமணியம் இருக்கிறாரு.
பேசு பாய், கரெக்டாக இருக்குது.
சரியா இருக்கா?
ஆ
ஆஹ் இன்னும் சிற்று சிறிது நேரத்தில் நாம் வந்து தீவில் இறங்கி மான் மற்றும் புலி சிங்கங்களை நேரில் பார்வையிட உள்ளோம்.
பாய் கரெக்டாக பேசணுமா, இல்லைன்னா கட் பண்ணி விட்ருவேன். பாய் பின்னாடி பின்னாடி வியூ செம்மையாக இருக்குது பாய்.
ஆங்கிலேயர்கள் வரும்போது ஆங்கிலேயர்கள் வரும்போது இந்த குட்டி தீவுல தான் வந்து ஒரு அரண்மனையை கட்டி இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதோட முகப்பு தான் இந்த பகுதி. இதெல்லாம் வந்து அந்த தீவுல இருக்கக்கூடிய மூன்று புறம் நான்கு புறமும் தண்ணி தான் சூழ்ந்து இருக்குது.
லாரி எப்படி வந்துச்சு?
அது அந்த பக்கம் பாதை அமைச்சிருக்காங்க. அது ஒரு பாதை அமைச்சிருக்காங்க.
தீவு வந்துருக்கு, அப்புறம் பாதை இருந்து வந்துருக்கு.
அது அமைச்சிட்டாங்க இப்போ. முன்ன வந்து இந்த தீவு கப்பல்ல தான் வந்தாங்க. இப்போ வந்து அது மாதிரி ஆகிட்டாங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன போட்டு கடல்ல மக்கள் பொதுமக்களை ஏற்றிட்டு போறவங்க.
பொதுமக்களை ஏத்தாம விலங்குகளை ஏத்துவாங்க.
ஆங்கிலேயர்கள் வந்தவங்க தான் அந்த இந்த வழியா செட்டு வழியா தான் போனாங்க.
செட்டு வழியா கசு வழியா.
இந்த இந்த இதன் வழியாக வந்து இங்க வந்து இங்க இருந்து போவாங்க. இப்ப பழமையான அந்த படகு நிமித்து நிறுத்தம்
படகு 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 பிடிங்க, அந்த படகு பிடிங்க, படகு போறேன், படகு பிடிக்கணும். ஐயா ஆ ஆமாம்மா, அதான் அதான் அப்படிதான் பார்த்துருக்குறோம்.
எல்லாம் வருதா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய அந்த கோட்டை அரண்மனை.
சரி, அது போட முடியுங்க.
இதெல்லாம் அரண்மனை. ஓ அப்போதைய வந்து அரசனுடைய
ஆங்கிலேயருடைய தங்க விடுதி.
ஆங்கிலேயர் காலத்துல இருந்த அரண்மனை. அந்த போட்டு வந்து நம்ம ஏற்கனவே வாங்கினோம், அது அப்படியே வச்சிருக்கிறோம். கொஞ்ச நாள் கழிச்சு ஓட்டலாம். இது அங்க இருக்கு ரெண்டு வச்சிருக்கோம் அந்த பக்கம் நம்ம வாங்கியிருக்கிறது.
அதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா ஓட்டலாம்னு வச்சிருக்கோம்.
பாய், கடல் எப்படி இருக்கும்? கடலுடைய ஆழமெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
கடல் வந்து ஆழம் வந்து நானூறு மீட்ரு இங்க.
நானூறு மீட்டரா? ஆ
அங்க போனா எட்நூறு மீட்ரு, அதுக்கு அந்த பக்கம் போனா தொள்ளாயிரம் மீட்ரு, அதுக்கு அந்த பக்கம் போனா ரெண்டாயிரம் மீட்ரு.
பாய், இதெல்லாம் வந்து ஆகாய இதா தாமரை இது அப்படியே வெங்காய இதா வெங்காய தாமரையா பாய்?
ஆ வெங்காய தாமரை, ஆகாய தாமரை, இல்லை வெங்காய தாமரை.
ஆ சரி.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ், ஆங்கிலேயர் காலத்துல கட்டப்பட்டது. ஒரு ஐயாயிரம் பேர் உட்காந்து அந்த மீட்டிங் ஹால் மாதிரி ஒன்று தயாரிச்சிருக்கிறோம்.
ஆ ஆ
அது அங்க அந்த இதுல
பார் மாதிரி இருக்குதா? ஏ பாய், என்ன பாய் திடீர்னு? பாய், இது வந்து ஐயாயிரம் பேர் உட்கார்றா? ஆ
ஆஹா அந்த பக்கம் பாரு, அந்த இது இருக்குல்ல கட்டடம், அந்த கட்டடத்துக்கு அந்த பக்கம்.
அவர் பாரு, அவருக்கு விளக்கம் சொல்லிட்டு வராங்க பாரு. அந்த போட்ல
ஆனா இதுல வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் உட்காந்து திங்கலாம். அத பாரு, எல்லாம் தின்னுட்டு இருக்காங்க, எல்லாம் திங்கிறாங்களா, திங்கிட்டு இருக்காங்களா?
திங்களா? அதை ஜூம் பண்ணிக்கிறேன்.
இந்த இந்த ரெண்டு போட்டு வந்து இரவுல மட்டும் ஓட்டப்படும். லைட் போட்டு கடல் நடுக்கடல கொண்டு போய் நிறுத்திடுவாங்க.
ஆ ஆ டிஜே டிஜேவா பாய்?
உள்ளே உட்காந்து சாப்பிட்டு அப்புறமா மெதுவா விடிஞ்சு வரலாம்.
சாப்பாடு வீட்டுல இருந்து கட்டிட்டு வந்துடுறதா இல்ல சாப்பாடு?
ஆ இல்லை, அதுலயே சமைச்சு கொடுத்துருவாங்க. அதுலயே எல்லாம் இருக்கு. பாத்து பாத்ரூம் இருக்கு, நீச்சல் குளம் இருக்கு.
பாத்து
நாங்க சாப்பாடு போடுறோம்.
ஆமா, இங்க சாப்பாடு. சரி, கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் இருக்கலாம் ஃபங்க்ஷன்.
ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் யாருக்கு பண்றது பாய்?
நம்ம பார்த்து பண்ணிக்கிறது தான்.
சரி சரி.
இந்த ரெண்டு கப்பல் இரவுல
ஆ
ஏன்னா இங்க போக மாட்டோம்னா
ஓட்டுறது. ஆ ஏசி இருக்குது, எல்லாமே இருக்குது. அதில் வந்து சமையல் கட்டு இருக்கு, சமைச்சு சாப்பிட்டு கட்டில் இருக்குது, ஸ்விம்மிங் பூலும் உள்ள இருக்குது.
அதெல்லாம் போயிட்டு அது என்ன பூவு?
எது பார்த்தீங்க?
இந்த ஒயிட்டு
அது வெளில போவோங்க சார்.
இது வெள்ளைப்பூ.
வெள்ளை பூன்னு தெரியுது, அதுக்கு பேர் என்னங்கிற அது என்ன கருப்பாவே இருக்குதா? ஒயிட் தான்.
ஆசிரியர் கேட்கும்போது சரியா சொல்லுங்க, ஆசிரியர் கேட்கும்போது சரியா சொல்லுங்க.
அது வந்து ஒயிட்டு தான்.
ஆமா,
வெள்ளை பூன்னா
ஆ
அது ஒரு கலர்.
வெள்ளனா வெள்ளை தான், ஒயிட்னா ஒயிட்டு தான்.
அது மரகத வள்ளி மாதிரி தெரியுது எனக்கு.
மரகதவல்லி, மரகதவல்லி
போட்டை கிட்ட விட சொல்லுங்க.
கண்ணே, இந்த ரெண்டு போட்டு தான் அது, பாத்துக்கோங்க.
ஏன் உடிச்சாதான் கடலாந்து உடந்தா போச்சுன்னா
ஆ
கடலாடுதா?
ఏం రెండు కేరళ బాగా నీళ్ళు చేసి
ஆ கண்ணே, இந்த ரெண்டு போட்டு நல்லா வீடியோ எடுத்துக்கண்ணே. மேல பாரு, கட்டு இருக்கு, கீழே வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்கு, உள்ள சமையலறை இருக்குது, பாத்ரூம் இருக்கு.
எடுத்துட்டு எடுத்து எடுத்துருங்க.
எல்லாமே இரவு கொண்டு போய் ஒரு நடுக்கடல் நிறுத்திடுவாங்க, லைட் போட்டு விட்டு. சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு காலையில் மறுபடியும் கொண்டாந்து இந்த மாதிரி கரையில் கொண்டாந்து நிறுத்திடுவாங்க. எல்லாம் மரத்தால் செய்யப்பட்ட இது கப்பல்.
லைட் லைட்
ஆமா,
எல்லாமே மரத்துல தாங்க பாய் செய்வாங்க.
இல்லை இருந்தாலும் இது மரத்துல செய்யுது. பார்த்துக்கிட்டீங்களா ரெண்டையும்? ரெண்டு போட்டு நல்லா தரமா பார்த்துக்கிட்டீங்களா?
போட்டோ
இது ஒரு டிசைனா இருக்கும், அது ஒரு டிசைனா இருக்கும்.
ముట్టుకెత్తే అల్ల దిన
ஆமா, எல்லாமே இருக்கும். கீழே வந்து உட்காந்து சாப்பிடுறது, மேல வந்து படுத்து தூங்கிக்கலாம்.
சிரிக்கணும்.
அதான் பாரு, அங்க இருக்கு பாரு ஹாலு, அதுதான் ஐயாயிரம் பேர் உட்காரலாம். உட்காந்து ஃபங்க்ஷன் நடத்தலாம்.
நிக்கிறவங்க
நிற்கிறோம் பத்தாயிரம் பேர் கூட நிற்கலாம். ஐயாயிரம் பேர் ஃபங்க்ஷனுக்கு.
இது
வெளியே ஃபங்க்ஷன் நடத்தினா நடத்தலாம் அதில்.
இது என்னது?
எது ஆ?
ஹோட்டலா?
இது வந்து எல்லாம் இது லக்ஸூரியஸ் ஆஃபீஸ் எல்லாமே.
வீடா?
அதுதான் ஹாலு. நடுக்கடலில் போனால் ஆடும் கடல்.
கப்பல் மட்டும் ஆடுங்களா? கப்பல் மட்டும் அது மட்டும் ஆடுங்களா?
ம்
அது பாலமா
ஆ அது பஸ்ஸு போய்
எல்லாமே பார்த்தோம். பஸ்ஸு காரு
நாம இதெல்லாம் வந்திருப்போம்னு நினைக்கிறேங்க. ஆ, நாம இதெல்லாம் வந்திருப்போம்.
இல்லை, இதில் வரல.
இதெல்லாம் இல்லையா?
ஆக்சுவலாக இதில் தான் வந்திருக்கணும். பைபாஸ்லேயே வரலையே பார்த்து.
இதில் காட்டுலயே நமக்கு இது வந்து நம்ம எட்டி பார்ப்போம்ல.
ஆ தண்ணி. ஆ அதான்
ఆహా వాడు వచ్చినాడు బైపాస్ నా వచ్చిండాలి బండితో బండి ఎక్కడ మానికొండ మేమలా ఈ ఈ రూట్ నందు వచ్చి బైపాస్ నేరుగా அந்த గురువాయూర్ నుండి.
தவற చూసినంటే జనాలు
మనకి బైపాసే రూట్ నన్నే పెట్టమంటావా? మనమేమో లోకల్లో వచ్చి వచ్చి ఏదో
మేప్ చేసి వచ్చినాయి.
మ్యాప్ వేస్తే వచ్చారు.
ఈడ హై క్లాస్ ఓటులో కూడా భయంకరం.
போட்டாட்டுங்க.
ஆமா ஆமா, அது அதே மாதிரி வீடு மாதிரியே தான் கட்டுவாங்க.
அதான்
சரி, எப்படி வாங்கிட்டே போறோம்.
ம்
கட்டினா சரி.
ஆ போதுங்க.
மெயின் இடத்த காட்டணும், அதுதான் முக்கியம்.
ఏముండే தீவனம்.
சரிங்க. என்ன எந்த பைப் வேணுங்க? எத்தனை?
கன்னடம் சாங் பாக்க டிஜே பாட்டா.
ஆ சரிங்க. இப்போ நான் நம்பர் சொல்கிறேன், கான்டாக்ட் பண்ணிடுறீங்களா?
இல்லை, சைடு எனக்கு அப்புறம் டேமேஜ் ஆகாம ஈழ పెట్టారు.
ஆ, பிளாஸ்டிக் மாதிரி.
டயர் மெட்டீரியல் அது.
ஆ
அதெல்லாம் சேஃப்டி பிளாஸ்டிக்.
இவ்வளோ பெரிய இதை தாங்கிட்டு இருக்குது சண்டையில இதை
ஆமாம்.
நீங்கள் எந்த ஊருங்க?
சரக்குகள் கையாடுறதுக்கு தூண்களை சக்கரை சக்கரை போட்டு தாங்கிட்டு இருக்குது மேலே.
திருச்செங்கோடுங்களா? சரி சரி. தொண்ணூறு.
பாய் கன்னடம்
ஆ
இதெல்லாம் சக்கரை சக்கரை
சந்தை பாய்.
నీళ్ళు సాలకపోతే వాడు లోడ్ నీళ్ళు లోనికి.
ఇప్పుడు కప్పలు తరదట్టు
ఆహా.
எத்தனாயிரம் டன்னு.
ఇది పడుతుంది.
అలా తిరుపతి పోయా.
అయ్యా
తురుపెట్టినట్టు వాళ్ళు ఏదో వాడు అవుడు.
ఎలుతులో దూర ఎలుతులో నీళ్ళు మణికి పోదు.
கப்பலை பேர் மடங்கி ஐயா, கப்பல் பேரை
అది
யாரு கப்பல் பேரை மடங்கிக்கானுங்க.
ఆ సిరియాస్.
అంబులెన్స్ లో పోవా? అదే అది మూవాతాగా పోయి లోడింగ్ పాయింట్
ஓடி லோடு அங்கே போய்
మూడు లోడ్ ఆపాయా
బాయ్. నిలప చూస్తున్నా తూగేదిదా.
ஐயா இது அடுங்க ஐயா, ஒட்டுறது அடுங்க ஐயா,
తూకే కదా మూడు ఎత్తావా కింద స్లాబ్ నానికి లోడ్ ఎక్కి కింద మూడు ర్యాక్స్
మూడు.
சண்டையில ஒட்டுறது தூக்குங்க ஐயா.
ఎత్తి కదా లోడ్ అయింది ఫుల్ ఆపాయా. ఇది పోయిన కన్నగేస్తారు దీనికి అడిగినాడు కన్నారులా అలా అడుగుతారు పోయిన దానికి పోయిన అడుగుతారు
நான் தூக்குறான் பாருங்க இப்போ. ஆ இது அப்படியே அப்படியே ஆ தூக்குறான் பாருங்க.
எதை தூக்குறேன்?
ஆ சண்டையில மேலே ஏற போகுது,
కప్పులు బారికినా ఉండరా కప్పల.
கீழே இறங்குது.
கொட்டி கொட்டி மேலே போகுது ஒட்டி.
కొట్టి மேல போகல, அவன் லோட் பண்ணிட்டு இருக்கிறான்.
ஆ
அதுக்கு லோடு ஏத்துறான்.
அதுதான் மூணாவது முறை போகும்போது படியில் ஏறி வந்துகிட்டு இருக்கும்போது நம்மளை அறியாமே தள்ளி விட்டாங்க.
இதே தீர்ல போயிட்டு அடுத்த அரை மணி நேரம் கொண்டாந்து
இப்படி கீழே விழுந்துட்டேன்.
அறியாம என்ன, நீ யாரும் சும்மா இப்படியே உட்காந்துருக்கிற, இப்போ நேற்று பலம் சொல்லி தள்ளி விட்டாங்களா,
பயம் தெரியுது. ஆமாம், அப்படி என்ன மாதிரி
ஆமாம்.
நீ பயந்துக்கிட்ட.
பயந்துட்டு அப்புறம் வேணான்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கு மேலே அந்த கிணத்துக்கு போகல.
வேற
அப்புறம் இதே மாதிரி தள்ளி விட்டாங்கன்னா
எல்லாமே அப்படிதான் தள்ளிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு.
எங்க ஊர்ல கூட எல்லா பசங்களும் கத்துக்கிட்டாங்க.
இல்லை, நம்ம கொஞ்சம் தூரம் வந்துட்டு திரும்ப வ- க- கப்பலுக்கு ஐயப்பன் நினைக்கிறதே அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷங்க. ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே பன்னெண்டுலேயே நிறுத்தினார் போகிறதா அது தெரில. இப்போ இந்த இதெல்லாம் டோலிலாம் இருக்கிறதுனால கூப்பிட்டு போகலாம் தாங்க. பார்க்கலாம், அடுத்த வருஷம் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் கூப்பிட்டு போவோம். ஆனால் தைரியமாக நடந்துருவார் அதெல்லாம்.
మీరే సంబంధం లేకుండా ఊరికినారా?
சாமி, ஜாக்கெட் நல்லா போடுங்க சாமி.
ஜாக்கெட்டா? ஜாக்கெட்டு கையை அப்படியே அப்படியே விட்டு போட்டுரு.
உடச்சு
மாத்தி திருப்பி தலைகீழ போட்டிருக்கா அப்படி.
எதுக்கு அப்போ போட்டு வந்தா?
இதுவே தெரியாம ஜாக்கெட் போட்டு வந்துட்டேன்.
கை எட்டல. ஆ.
இதுல வெயிட் போட்டிருக்கோம்.
பாய்.
இத்தனை வெயிட் இருந்தால் தான் ஆகும், இல்லைன்னா உங்களுக்கு யூஸ் ஆகாது, உள்ள போயிருவீங்க.
ம்.
யார விசிலு?
ఏ మీతులదా
விசிலுங்க விசிலுங்க, இங்க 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 இங்க.
விசில் தான் முக்கியம்.
ஊது.
వాడు వారికి ఏమో ఆ పైన చెప్పి నిలిపి తిరిగి చూస్తావు.
ஊது.
ఏమంటారా?
டேய், தொவுண்டு ஊதுடா, தக்குன்னு இருந்துச்சு. கேமரா தொட்டுதா போ.
கேமரா வெடிச்சிட போகுது.
ஆ ஆ.
మీరే పాటకు సంబంధం లేకుండా ఊరింది.
நாங்க இல்ல, இன்னும் நாலு பேர் கூட குடும்பத்தில இருக்கு.
இன்னும் கீழே எல்லாரும்.